Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் pongalpandigai special வெண்பொங்கல் செஞ்சு காமிக்க போகிறேங்க. யூஸ்வல் டேஸில் நம்ம பொங்கல் செய்கிறப்ப பால் சேர்க்க மாட்டோம். ஆனால் பொங்கல் அன்னைக்கு, பண்டிகை அன்னைக்கு செய்யக்கூடிய பொங்கலில் கண்டிப்பாக பால் சேர்த்து பொங்கல் செய்வோம். அந்த மாதிரி தாங்க நான் இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல அரிசி பருப்பு எடுத்துக்கலாம். பச்சரிசி ஒரு கப்புனா ஒரு கப்பு அளவுக்கு பாசி பருப்பு. இந்த ரேஷியோவில் எடுத்து செய்கிறப்ப பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்குங்க. முதல்ல பாசி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு அதில் பாசி பருப்பை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், லைட்டாக வறுப்பட்டுடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அந்த அனல்லையே எடுத்து வச்சுருக்க அரிசியும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கிறேன். இப்போ ரெண்டுமே ஓரளவு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு டைமு தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். அரிசி பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் இப்போ நல்லா கழுவிட்டேங்க. இப்போ இந்த அரிசி பருப்பை மறுபடியும் தண்ணி சேர்த்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுக்கலாம். இப்போ அரிசி பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு cooker வச்சுக்கலாம். cooker இல் தாங்க நான் செய்ய போகிறேன். இப்போ எந்த கப்பில் அரிசி பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சாத பால் சேர்த்துக்கிறேன். அஞ்சு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு காய்ச்சாத பால், அஞ்சு கப்பு தண்ணி. இந்த அளவில் நீங்களும் சேர்த்துக்குங்க. பொங்கல் நல்லா குழைவாக நமக்கு வெந்து வரும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இதில் அரிசி பருப்பு ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பையும் சேர்த்தாச்சுங்க. இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை முழுசாக சேர்த்துக்கலாம். கீரைக்கூடாது, உடைக்கக்கூடாது, முழுசாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பெருங்காயத்தை, கட்டி பெருங்காயத்தை சுடு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு cooker மூடி போட்டுடலாம். நம்ம பால் சேர்த்து செய்கிறதுனால கண்டிப்பாக பொங்கும். அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் அதில் போட்டுக்கோங்க. இப்போ cooker மூடி போட்டுக்கலாம்.
cooker மூடி போட்டாச்சுங்க. ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாம். ஒரு மூணு விசில் விட்டு நான் எடுத்துக்க போகிறேங்க. மூணு விசில் எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மூணு விசில் வந்தாச்சு. நான் ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சுட்டேன். இன்னும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகலைங்க. அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிக்கலாம். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. அதே அளவு எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். நெய் மட்டும் சேர்த்தா திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் பாதி பாதி நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் பாதி, நெய் பாதி. இப்போ சூடான பிறகு நல்ல பொடியாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக மறுபடியும் பெருங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம cooker ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா குழைவாக சூப்பராக பொங்கல் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பொங்கலை ரொம்ப போட்டு கிளறு கிளறுன்னு கிளறக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஜென்டிலாக கிளறிக்கிங்க. தாளிச்சதில் அதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நான் அந்த தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக பொங்கல் போட்டு அதையும் cooker இல் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான மணக்க மணக்க நெய் மணக்கும் பொங்கல் ரெடி. நல்லா குழைவாக இருக்குது பாருங்கள். நல்லா வெள்ளை வெள்ளையில் இருக்குது பாருங்கள் பொங்கல். சூப்பரான பொங்கலுங்க. இப்படி தான் pongalpandigai அன்றைக்கி பொங்கல் செய்வோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் இதே அளவில் நீங்களும் செய்யுங்க. பாய்.